அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அருட்பெருஞ்ஜோதி அட்டகப்பாடல் நான்கு. நசித்த மேல் நிலை இது என உணர்ந்து ஆங்கே நன்னியும் கண்ணுறாது அந்தோ திசைத்த மாமறைகள் உயங்கின மயங்கி திரும்பன எனில் அதன் இயலை இசைத்தல் எங்ஙனமோ ஐயகோ சிறிதும் இசைந்திடு ஓம் என நாவை அசைத்திடத்திற்கு அரிதென்று உணர்ந்தோர் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி என் அரசே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஒரு அற்புதமான அருட்பெரும் ஜோதி அட்டகம் நான்காவது பாடல். இந்த அற்புதமான பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். நானே கடவுள் என்று பாவனை செய்து கொண்டிருப்பவர்கள் உலகில் உள்ள பொருள்களை எல்லாம் அனுபவித்தவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் கடவுள் அனுபவ வாழ்வு மட்டும் பெற்றிருக்க முடியாது. வேதம் ஓதிய மறையோர்கள் பிரம்மநிலை இது என ஒருவாறு உணர்ந்தார்கள். அதை அடைந்து அனுபவிப்பதற்கு ஆசைப்பட்டார்கள். பிரம்மநிலை எது என்று உணர்ந்த மறையோர்கள் அது எங்கே இருக்கிறது என்று எண்ணினார்களோ அந்த இடத்தை நோக்கி சென்றார்கள். அங்கு ஒன்றையும் அவர்களால் காண முடியவில்லை. பாவம், வேறு வழி தெரியாமல் அங்கிருந்து திரும்பி விட்டார்கள். அவ்வாறு திரும்பியவர்கள் பிரம்மத்தின் பேர் இயல்பை தங்கள் உணர்ந்த அளவாது சொல்லலாம் என்று எண்ணினாலும் அவர்களால் சொல்ல முடியவில்லை. அவர்கள் நா அசையவில்லை. மௌனமாக இறைவனை துதித்து கொண்டு இருந்தார்கள். ஆண்டவனினுடைய ஆற்றலை அனுபவித்து அது இவ்வாறுதான் இருந்தது.